ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், உங்களுடைய வெள்ளை முடிகள் எல்லாமே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். வளர்கிற முடிகள் மட்டுமே ஒயிட்டாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த டயத்தில் நீங்கள் இதை வந்து டச் அப் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குற ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக ஒரு பூவை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கறது அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சில முக்கியமான 3 பொருள்களை நம்ம எடுத்துக்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது என்னன்னு நீங்கள் நினைப்பீங்க. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இது மாதுளம்பழத்தோட பூக்கள் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஆல்ரெடி மொட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் எடுத்த பூக்கள் தான் இது. பூ மலர்ந்து காய் வர ஸ்டேஜ். இந்த மாதிரி நிறைய இருக்கிற இடங்கள்ல உதிர்ந்துரும். அந்த உதிர்ந்த மாதுளம்பழத்தோட பூக்களை தான் நம்ம எடுத்திருக்கோம். பூ ப்ளஸ் காய் எல்லாமே இருக்கும் இதில். இதை தான் எடுத்திருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணால் உங்கள் ஹேரில் வந்து ஒரு மையை எப்படி அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு. செம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதுளம்பழத்தோட பூக்களை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம எடுத்துக்கலாம் ஒவ்வொரு பொருளாக. இப்போ மாதுளம்பழத்தோட பூக்களை நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடுத்து வந்து இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கற்பூரவள்ளி இலைகளை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த கற்பூரவள்ளி இலைகளை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். காம்புகள் இல்லாமல் இலைகளை மட்டுமே நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10-15 இலைகள் வர மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 3 இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. இந்த அளவுக்கு நமக்கு கற்பூரவள்ளி இலைகள் போதும். நம்ம எடுத்துட்டு அப்புறமே வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வைக்கிறோம், எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இது கூட நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா பீட்ரூட் தாங்க. இதில் வந்து இவ்வளோ பெரிய பீட்ரூட் நமக்கு தேவையில்லை. ஆஃப் பீட்ரூட் மட்டும் எடுத்து இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீட்ரூட் இருந்தால் போதும், முழுசாக நீங்கள் எடுக்க வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அரைப்படும். முழுசாக போட்டிங்கன்னா அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கும், அரையவே அரையாது உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து மிக்சியில் வந்து சின்ன ஜாரை வந்து எடுத்துக்கோங்க. பெரிய ஜாரில் அரைக்காதீங்க, அரைப்படாது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா வாஷ் பண்ணணும்ல, ஏதாவது பூச்சிகள் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பீட்ரூட் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இது எல்லாமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் வந்து பீட்ரூட் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஓமவல்லி இலைகளை வந்து, அதாவது கற்பூரவள்ளி இலைகள் தான், இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கிள்ளிக்கிட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு.
பாருங்கள், இப்போவே இந்த பூக்கள்லேருந்து ஒரு கலர் வந்து இதில் வருது. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரியுது. இதில் லைட்டாக ஒரு கலர் வருது. இந்த பூக்களை ஆட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த பூக்களையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் ஆகணும். கற்பூரவள்ளியில் ஜூஸ் இருக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். ஆனாலும் இதை வந்து நம்ம பாருங்கள், நல்லா ஃபைனாகவே இருக்குது. ஆனாலும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தாலும் கூட நம்ம வடிகட்டிக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டிக்கலாம். இதில் இருக்க கலரே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மாதுளம்பழத்தோட பூக்கள் சேர்த்து இதில் அரைச்சிருக்கிறதுனால கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். இந்த 3 இன்க்ரீடியன்ட் நல்லா பிளாக் ஆகி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு 3 பொருள்கள். இப்போ இதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் எல்லா ஜூஸும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்தாச்சு. இதான் சக்கைகள், இது நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், கலர் நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ ஜூஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஹேர் டையை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த ஜூஸை வச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஆட் பண்ணால் தான் நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும், நல்லா நேச்சுரல் பிளாக் ஆகும். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிற பொடி வந்து நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ணுறோம். நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைனா அப்படியே ஒரு மாதிரி கட்டியாக பிடிச்சிக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து ஆட் பண்ணும்பொழுது இரும்பு கடாய் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. சூடு கம்மியாக இருக்கும்போதே நீங்கள் வந்து ஆட் பண்ணி இதை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லை ரொம்ப சூட்டோடு நீங்கள் இதை ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். பிடிக்கும்போது ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிரும். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வருது.
நான் சொல்ல வந்தது என்னென்னா, கடுக்காய் பொடியும் நெல்லிக்காய் பொடியும் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது இரும்பு கடாயில் ரொம்ப கவனமாக ஆட் பண்ணணும். ரொம்ப சூட்டோட நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக நல்லா பொல பொல பொலன்னு ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா போதும், இல்லைன்னா அப்படியே தணுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனாலும் கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப சூட்டோட நீங்கள் ஊற்றுறீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எல்லாம் பறந்துடும். அதனால் ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஹீட் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும் பாருங்க. நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு கலர் வரும். அந்தளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு மாறி கிடைக்கும். அதேமாதிரி நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். ஏன்னா மருதாணியும் நெல்லிக்காய் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஆனால் பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நல்ல வந்து கலர் நமக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் எவ்வளோ ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அதுக்கப்புறமே நம்ம சுவிச் ஆஃப் பண்ணலாம். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. நல்லா கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வருது. இந்த மாதிரி இந்த 3 இன்க்ரீடியன்ஸ் முக்கியமாக நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்களேன், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்ட்டு செம்மையான கலர் வந்திருக்கு. அப்படியே இங்கு மாதிரி பிடிக்குதுங்க கையில். அந்தளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம், போதும் நமக்கு. இன்னும் ரொம்ப திக்கானுச்சுன்னா நமக்கு ஹேரில் அப்ளை பண்ண கஷ்டமாக இருக்கும். இப்போ சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஹேர் டை வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஹேர் டை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சலாம். நான் ஓவர் நைட் தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி, நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னால் வந்து காலையில் வரைக்கும் வைக்க முடியலங்க. அதனால் 5 ஹவர்ஸ்லேயே நான் இதை ஓப்பன் பண்ணி எடுக்க போகிறேன். என்னோடய ஹேர்லாம் அப்ளை பண்ணுறதுனால 5 ஹவர்ஸ் தான் ஆகுது. அதனால் நான் எடுக்க போகிறேன். எடுத்து எப்படி நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஹேர் டை வந்து செம்மையாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஹேர் டை பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மை மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஹேர்லேயும் நல்லா பிடிக்கும். இது அப்படியே நம்ம ஹேரில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் அல்ல 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அப்புறமேட்டு இதை வந்து ஓவர் நைட் நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உடனே எடுத்துடாதீங்க. இப்போ நான் கூட சீக்கிரம் தான் ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கரெக்டாக ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இதில் நம்ம வேணும்னா அவரி பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் இந்த ஹேர் டையை பயன்படுத்தும் பொழுது இதில் வந்து அவரி பொடியை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்பொழுது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் வந்து காஃபி டிகாஷன் அல்லது டீ டிகாஷன் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ஹேர் டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.